எங்கள் அன்பான இறை தெய்வமே இயேசுவே, உம்முடைய பிறப்பு தின விழாவை கொண்டாடும் வகையிலே இதோ இந்த நாளிலே உம்முடைய அன்பு இல்லமாம் இந்த மச்சியுகமில் காலடி எடுத்து வைத்திருக்கும் சின்னம்மா என்று அழைக்கப்படக்கூடிய எங்கள் சகோதரி திருமதி sasikala அவர்களை உம்முடைய பாதத்திலே அர்ப்பணிக்கின்றோம். இதோ உம்மை முழுவதுமாக ஏற்று அவரது கோட்டை அரணாக அவர் இந்நாள் வரை எத்தனை ஏழை பிள்ளைகளுடைய வாழ்விலே செயல்பட்டு வருவதற்காக நன்றி கூறுகின்றோம். அவரது நல்ல உள்ளம், உயர்ந்த குணம் இவைகளையெல்லாம் தாராள மனதையும் பார்க்கும் நீர் இந்த மகளுடைய எந்தெந்த கருத்துக்கள் இவர் ஏற்கின்றார்களோ, குணமாய் கேட்கின்றார்களோ இவர் நிறைவேற்றி மென்மேலுமாக இவரது சேவை செழிக்க எண்ணற்ற மக்கள் நலம் பெற்று வாழ்விலே வளம் பெற உதவிடும்படியாகவும் இவர்கள் உற்றார் உறவினர் இவர்களோடு கூட இணைந்து செயல்படும் அனைவரையுமே ஆசீர்வதித்து இவர்களுடைய நினைக்கும் கருத்திலே மென்மேலுமாக துணை நின்று செயல்பட்டு வெற்றி தர வேண்டுமாய் அன்போடு மன்றாடி நன்றி கூறுகின்றோம். ஆமேன்.
நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் அப்பா லூக்கா ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தின் பிரகாரமாக, பயப்படாதிருங்கள், சகல ஜனங்களுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று தூதர்கள் சொன்னது போலவே இந்த நாளிலும் கிறிஸ்துவின் பிறப்பின் நற்செய்தியை அனைவருக்கும் அறிவிப்பது மாத்திரமல்ல, இன்றைக்கு தகப்பனே ஒவ்வொருவரும் அப்பா இந்த இனிமையான கேக்க தகப்பனே இனிப்பு இனிமையான கேக்க அப்பா ஒவ்வொருவரும் எப்படி சுவைக்கிறார்களோ அதை போல இனி வரும் நாட்களிலே ஒவ்வொரு வாழ்க்கையும் செழிக்க உதவி செய்யுங்க. விசேஷித்த வண்ணமாக சாலமோன் ஞானி சொன்னது போலவே ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொன்ன அந்த வார்த்தை நிமித்தம் அன்பு அம்மா அவர்கள் நினைத்திருக்கிற அந்த காரியங்களை இந்த நாளிலே நீ ஜெயத்தை தாருங்க, உயர்வை தாருங்க, மேன்மைப்படுத்துங்க. சீக்கிரத்துல தலைமை கழகத்திற்கு அப்பா தலைவராக வரவும், தலைமை செயலகத்திற்கு தகப்பனே முதல்வராக வரவும் நீர் கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமேன்.